சரி, Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சரிங்கண்ணா. சமீபத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அவரு பொறுப்பேற்றுக்கிட்டு அவருடைய பிறந்த மாநிலமான மகாராஷ்டிராவுக்கு வந்தாரு. வந்தவரை புரோட்டோகால்ஸ் பிரகாரம் முறைப்படி அவரை வந்துட்டு அந்த மாநிலத்தோட அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர்கள், டிஜிபி இந்த ரேங்க்ல இருக்கிறவங்க எல்லாம் போய் வரவேற்கணும். ஆனா வரவேற்பு கொடுக்கவே இல்லை. இதையும் கண்டிச்சு அந்த மாநிலத்தோட அமைச்சர் சரத்பவாரோட தம்பின்னு நினைக்கிறேன், அவர் வந்து கண்டிப்பா போயிட்டு முதல்வர் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன் அவரை வந்து வரவேற்க இவங்க வரல, அதுக்கு சொல்லுங்க.
இது வெளிப்படையாக பகிரங்கமாக வெளிச்சம் போட்டு பாரதிய ஜனதா என்பது, ஆர் எஸ் எஸ் என்பது சனாதன வர்ணாசிரமத்தினுடைய அடையாளம், உருவம் என்பதை இது வெளிப்படையாக காட்டியிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, கவாய் அவர்கள் மிகச் சிறந்த அளவிற்கு தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய அறிவாலும் ஆற்றலாலும் உயர்ந்தவர். இந்த இதில் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருக்கிறார். அதுக்கு நாமெல்லாம் பெருமைப்படணும், மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்கணும். அவர் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிரிவுகளில் பிறந்தாலும் கூட தாழ்த்தப்பட்ட தலித் சமுதாயம் என்று அங்கே சொல்லப்படுகின்ற அந்த நிலையில் இருக்கின்ற சூழ்நிலையில் இரண்டாவதாக இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றில் இரண்டாவது தலித், இரண்டாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் இன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருக்கிறார். அது வந்து நம்ம பெருமைக்கு சொல்லுகின்ற பொழுது அந்த போஸ்ட், அந்த பதவிக்குரிய அறிவு, ஆற்றல், தகுதி, திறன், திறமை இவைகளெல்லாம் மற்ற எல்லோருமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அதிகமாக பெற்றவர் கவாய் அவர்கள். ஏன்னா அவருடைய தீர்ப்புகள்லாம் அப்படி இருக்கு. அவர் வந்து எதற்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டார், நீதிதான். கவாய் தான் அழகாக சொன்னார், நாடாளுமன்றமாக இருந்தாலும் நீதிமன்றமாக இருந்தாலும் இன்னும் உள்ள மற்றைய துறைகளாக சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அதிகாரப்பீடமாக இருப்பது என்பது மூன்று பிரிவுகளுக்கும் கூட இந்திய துணைக்கண்டத்தில் நாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். அரசியலமைப்பு தான் இந்தியாவில் எந்த நபரையும் விட உயர்ந்தது, எந்த தனிநபரையும் விட உயர்ந்ததுன்னு சொன்னதும் கவாய் தான். ஆக இப்படி அழகாக சிறப்பாக அவர் சொல்லியிருக்கிற இந்த நிலையில் அவரை பார்க்கும்போது பெருமைப்படணும். அதுவும் சொந்த ஊருக்கு போல. சொந்த
ஒருவேளை அப்படி சொல்றதுனால எதுவும் அவரை வரவேற்க போகாம விட்டுட்டாங்களா?
அது அடுத்தது சொல்லுவோம். சொந்த ஊருக்கு போறார். மண்ணின் மைந்தர் நாட்டின் தலைமை நீதிபதியாக வருகிறார் என்றால் அந்த மண்ணுக்கு பெருமை. அங்க இருக்கிற எல்லாரும் அவருக்கு வந்து மரியாதை கொடுத்து வரவேற்க வேண்டும். ஆனால் அரசு, பாரதிய ஜனதா பாசிஸ்டுகள், அவர்களுடைய பார்வையிலே அவர் ஒரு உயர்நிலையில் இருப்பவராக தலைமை நீதிபதியாக பார்க்கல. அவரை பார்க்கின்ற பொழுது பிறப்பால் பேதம் பார்க்கிறார்கள். அவர் கொண்ட சிறப்பை மறந்துவிட்டு பிறப்பை பார்க்கின்ற மோசடிக்காரர்கள். இவங்களை வந்து நம்ம மாற்றுவோம் அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும், இவர்களுடைய குருநாதராக இருக்கிற கோல்வாக்கர், கோல்வாக்கர் எழுதிய புத்தகம் தான் பஞ்சாப் தாட்ஸ். பஞ்சாப் தாட்ஸ்ல எழுதியிருப்பாரு ஒரு இடத்துல தெளிவா. அந்த பார்ப்பனிய கருத்தாளன் என்ன எதிர்பார்க்கிறீங்களா கோல்வாக்கர்? உயர்ந்த பதவியில் இருந்தாலும் கூட, வேறு எந்த நிலையில் இருந்தாலும் கூட பிறப்பால் அவர்களை நாம் பார்த்து அவர்களுக்கான இடத்தை அளிக்க வேண்டும் அப்படின்ற வார்த்தையை அதில் எழுதியிருக்கிறதுனால தான் சங்கர மடத்திற்கு யார் போனாலும், பெரிய பதவியில் இருப்பவர்கள் போனாலும் தரையில் தான் உட்கார வேண்டும். அவர்கள் நாற்காலியில் உட்கார முடியாது. கேடிகளாக இருக்கலாம், அவர் கிரிமினல் வழக்குகளை ஈடுபட்டு செய்தவர்களாக இருக்கலாம், சுப்பிரமணிய சாமி போன்ற எல்லாவற்றிற்கும் துரோகம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் சேரு. ஆனா இவர்கள் யாராக இருந்தாலும் உயர் பதவியில் இருந்தால் எத்தனை பிரசிடென்ட் போய் கீழே உட்கார்ந்தாங்க. இப்ப தமிழ் இம்செல்லாம் பதவியில இருக்கும்பொழுது போகும்பொழுது அவங்க தொட்டா தீட்டுன்னு சால்வையை தூக்கி மூஞ்சில போட்டான். அதை பெருமையா புடைச்சி தொடச்சிக்கிட்டு சிரிச்ச கேவலம்லாம் நடந்து அதை பார்த்தோம். இவைகளையெல்லாம் எதிர்த்து பதில் கொடுத்தது, அடி கொடுத்தது யார் தெரியுமா? அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கவாய் அவர்கள் இப்ப தெளிவாக அவர் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இதுதான் நான் வந்து என் சொந்த மண்ணில பார்க்கும்போது புரோட்டோகால் படி யாரும் வரல, வந்திருக்கிறவர்கள் யார் யார் என்று எங்களுக்கு தெரியும், நாங்க சட்டப்படி அதனுடைய நிலைகளை நான் பார்ப்போம்னு அழகா சொல்லிட்டு அவர் அவருடைய பயணத்தை தொடர்கிறார். அன்னை இந்திரா காந்தி அம்மையார், நேருவினுடைய புதல்வி, இந்திய துணைக்கண்டத்தின் மிகப்பெரிய தலைவி. அந்த அம்மையார் வருகின்ற பொழுது, காஞ்சி மடத்திற்கு வருகின்ற போது என்ன நடந்தது அதை நம்ம நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு கவாயை வந்து இவனுங்க பண்றானுங்க. அவங்க வரும்பொழுது, பிரைம் மினிஸ்டர் வரும்பொழுது அவன் என்ன சொன்னான்?
பிரதமர்
கைம்பெண், பிறப்பால் அவர்கள் அப்படி இருந்தாலும் கூட, உயர் சாதி வகுப்பை சேர்ந்த நேரு குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட, நேரு வந்து ஒரு நாத்திகர், பகுத்தறிவாதி, அவர் தெளிவானவர். அவருடைய புதல்வியான இவர்களை அவனுங்க பார்த்த பார்வை என்னன்னா, கைம்பெண், விதவை, கணவனை இழந்தவர். கணவனை இழந்தவரை நாங்கள் பார்க்க முடியாது நேரடியாக, அதனால நீருக்கு அந்த புறம் தான் பார்க்கணும்னு கிணத்துக்கு அந்த பக்கம் உட்கார வச்சு இவன் இந்தாண்ட நின்னுக்கிட்டான். இந்த இவன் அந்த பீடத்தை மடசாமி மடத்து சாமி, அவன் மடசாமி, மடசாமி அங்க உட்காந்துக்கிட்டான். இவங்க வந்து இந்த பக்கம் அன்றிலிருந்து மறுத்தார்கள். அதற்கு பிறகு இவர்களை வெறுத்தார்கள். அந்த பக்கமே இவர்கள் போகலை, எங்கேயுமே போகவில்லை. இதை போல பல அனுபவங்கள் பல மடங்கள்ல பலருக்கு ஏற்பட்டதெல்லாம் உண்டு. நம்ம கவாய் அவர்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் கூட நீங்க இப்படித்தான், உங்களை நாங்க இப்படிதான் பார்ப்போன்றது சொல்லியிருக்கானுங்க. இது ஒரு வகையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில் இருக்கின்றவர்களாக தங்களை தீவிரமாக காட்டிக் கொள்வதாக நடித்து கொண்டிருப்பவனுக்கும் முகத்துல பேயடி அடிச்ச மாதிரி, அற விழுந்த மாதிரி, எல்போடு முருகனை போல எல்லாம் நாங்கெல்லாம் அப்படிதான் இப்படிதான் எங்க தலைவர் எங்க பிஜேபி அப்படின்றானுங்களே, அவங்களுக்கெல்லாம் மூஞ்சில அரைஞ்சா மாதிரி நடந்து
ஆமா, இப்ப அவருக்கு தான் அமைச்சர் கொடுத்துருக்குறாங்கல்ல, அமைச்சர் கொடுத்துருக்காங்களா எல்முருகன் தான்.
அமைச்சர் கொடுத்து மூஞ்சில அப்புறமேல படுக்க வச்சு துப்புறதுக்கா? இப்ப முர்மு இருக்காங்க, அவங்க பழங்குடி எஸ்பி, அவங்கள வந்து உட்கார வச்சுட்டு ஓட்டுக்கு அந்த மக்களை பார்த்தியா நாங்கள் இவர்களை உட்கார வச்சுட்டோம். ஆனா அந்த அம்மாவை உட்கார வச்சுட்டு பார்லிமெண்ட் தொடக்கிறதுக்கு பிரசிடென்ட்டே கூப்பிட்டு, ஏன்னா எஸ்டியா இருக்கிறாங்களாம், அவங்களும் கை பண்ணா அவங்க வரக்கூடாதான், வந்தா அபச குணமா. இந்த படுபாவிகளால் அந்த பிரசிடென்ட் போஸ்ட் கூட கேவலப்படுத்தப்பட்டது. இன்னைக்கு தலைமை நீதிபதியை அவமானப்படுத்தினார்கள். அன்றைக்கு பிரசிடென்டாக இருக்கிற முர்முக்கும் அதுதான். அப்புறம் ராமன் கோயில் திறப்பு விழாவுக்கும் அவங்களுக்கெல்லாம் வரக்கூடாது, உள்ள வரக்கூடாதுன்ட்டானுங்க.
ராம்நாத் கோவிந்த் கூட உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. அவரு முன்னாள் பிரசிடென்ட்.
யாரு?
ஒரு கோயில் ராம்நாத் கோவிந்த்.
ராம்நாத் கோவிந்த் முதலே உடலே ராம்நாத் கோவிந்தினுடைய நிலை, அவரை வந்து எல்லா வகையிலையும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி எல்லாம் ஒரு தடவை வரும்போது யாருமே திரும்பி கூட பார்க்கல. ஆனாலும் கூட ராம்நாத் கோவிந்த் அவங்க கூட நெருங்கி கொலாவிட்டு இருந்தார். சில கமிட்டியில போட்டு விட்டு கமிட்டியில தலைவரை போட்டு கமிட்டி வாங்கினாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் கமிட்டிக்கு அவர் தான் தலைவர், தெரியுமில்ல?
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் அசிங்கப்படுத்தினானுங்க. அப்புறம் இதை கொடுத்தானுங்க. இவர் உடனே அதை ஆதரித்து ஐநூறு பக்கத்துக்கு ஆயிரம் பக்கத்துக்கு ஒரு இது ஒண்ணு கொடுத்தாரு அறிக்கை. இப்படி பதவிக்காகவும் பவிசுக்காகவும் பணத்துக்காகவும் அலையக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதை சேர்ந்தவர் தான் நீங்க சொன்ன அவர்லாம். ஆனா கவாய் அவர்கள் அப்படிப்பட்டவர் அல்ல. இன்னும் கூட கேட்டீங்கன்னா கவாய் அவர்களை பற்றி பார்க்கின்ற பொழுது மிகச் சிறப்பாக அவர் வந்து பதவி பிரமாணம் எடுத்தார்ல, பதவியேற்பு பதவியேற்பு எடுத்துட்டு என்ன முடிச்சாரு, என்ன வார்த்தை சொல்லி முடிச்சார்? அதை பார்த்து ஜெய் பீம்.
ஜெய் பீம்னு சொல்லி
அந்த ஜெய் பீம்ன்றது யாருக்கு சொந்தமான வார்த்தை? அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் பயன்படுத்தியது. அந்த ஜெய் பீம் என்பது பௌத்தம், பௌத்தத்தின் அடையாளம். ஆக தன்னை எப்படிப்பட்டவர் என்பது அவர் சொல்றார். அவர் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு வர்றாரு. நாம அதை பார்த்துட்டு உடனே எல்லாம் ஓடிடக்கூடாது. ஏன்னா நீங்க எப்படி பொறுப்பேற்றுக்கிட்டு நீ எப்படி ஆடுற? பதவிக்கு பொறுப்பிற்கு மரியாதை தர வேண்டியது நம்முடைய கடமை. கடமை தவறிய கயவர்கள், இந்த பிஜேபி என்கின்ற ஆர் எஸ் எஸ் என்கின்ற கூட்டம் மனிதர்களை மனிதர்களாக மதிப்பதில்லை. அதனால தந்தை பெரியார் அவர்கள் மனிதனை நினைனார், தமிழனை நினை, திராவிடனை நினை என்றெல்லாம் கூட சொல்லலாம். மனிதனை நினை தான் ஐயா தந்தை பெரியார், உலகம் போற்றும் தலைவர். மனிதனை நினைக்கின்றார். மனிதனை நினைக்கலாம், மனிதத்தை நினைக்க வேண்டும் என்பது அதனுடைய அர்த்தம். இவர்களுக்கு அது வித்தியாசமாக கடுமையான எதிர்ப்பாளர்களாக இருக்கிற ஆர் எஸ் எஸ் பிஜேபி குணத்தை வெளியில காட்டுறாங்க. இவைகளெல்லாம் திரண்டு எழுந்து ஒரு காலத்தில் அவர்களுக்கு சரியான பதிலை கொடுக்கும் என்பதுதான் நம்முடைய பார்வை, நம்முடைய
இப்ப அது அவங்க மேல கேஸ் போட முடியாதாங்கன்னா புரோட்டோகால் பிரகாரம் மரியாதை கொடுக்காம விட்டாங்களே, இவரால நடவடிக்கை எடுக்க முடியாதுங்களா?
அதாவது அதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள் நம்ம சொல்ல முடியாது. ஒருத்தனை பிடிக்கலன்றான், கட்டாயப்படுத்தி பிடிக்கணும்டா உனக்கு அப்படின்னு சொல்வது கூட கவாய் அவர்கள் விருப்பப்படாம இருக்கலாம். அவர் வந்து சீஃப், இந்திய துணைக்கண்டத்தின் தலைமை ஜட்ஜ்.
ம்
அவருடைய அசைவுகளுக்கே ஒரு அர்த்தம் உண்டு. இனிமேல் அவரு இவன் ரெண்டு பேர் வரல அவங்க மேல கேஸ் போடுன்றது வந்து சொல்லுவார்கள் என்று நம்ம நினைக்க முடியாது. வழக்கு போடுவதாக போடலாம், யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், யாராவது இது பண்ணலாம், அதுக்கு இவனுங்க ஆயிரம் காரணங்களை கூட சொல்லலாம். இவைகளெல்லாம் ஒரு பெரிய அளவாக எடுத்துக்கொண்டு போவது அவர்களுக்கு ஒரு மரியாதையை குறைப்பது போல. வரல அலட்சியப்படுத்தினா அலட்சியப்படுத்தி விட்டுட்டு போறதுதான் அவர்களுடைய கௌரவ மரியாதை.
ம் ம். அந்த இது கவர்னருக்கு வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதை கூட கேள்வி கேட்டிருந்தாங்க. முர்மு உச்சநீதிமன்றத்தை பத்தி கேள்வி பதினாலு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு கூட இவர் பதிலாத்தான் நீங்க சொன்ன மாதிரி சொல்லியிருந்தார். உச்சநீதி, உயர்நீதி நீதிமன்றம், பாராளுமன்றம், இன்னும் ஊடகத்துறை, இது மூணுமே நீதி நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டதா, நீதிக்கு கட்டுப்பட்டதா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அதனால இவங்க இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களோன்னு தோணும்.
அதனால நம்ம நினைக்க கூடாது. அது வந்து அரசியல் ரீதியான பார்வை. நீங்க சொல்றது அவ வந்து நமக்கு மாறுபட்ட கருத்து உடையவர், அவர் சொல்றாரு இனிமே அவர் வந்தா போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவது என்பது அரசியல் ரீதியான மோசத்தனம். அதுவே தப்பு, அதுவே தப்பு. நமக்கு எதிரணி எதிர்கட்சி என்பதனால வந்து ஒரு சீஃப் மினிஸ்டராக ஒருத்தவங்க வந்து உட்கார்றாங்கன்னா நம்மளும் எதிர்த்தாப்புல உட்காந்து நம்ம அவங்ககிட்ட ஆர்கியூ தான் பண்ணி தான் நம்ம வாங்க கேட்க வேண்டும். அதெல்லாம் எனக்கு இவங்க சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னு போக முடியாது. அதே மாதிரி தான் இவர் சீஃப் ஜஸ்டிஸ். சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட நம்ம என்ன மரியாதை தரணுமோ அது தரணும். அவருடைய உத்தரவுப்படி இந்தியாவில் இருக்கிற நீதித்துறை இன்றைக்கு இருக்கு. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு போகிறவரை நாம தான் மதிக்க கத்துக்கணுமே தவிர அவர் நம்மளை மதிக்கணுன்றதை விட அவர் சட்ட பார்வை தான் பார்ப்பார். நீ தான் கிட்டக பார்வையில போய் ஒழுங்கா இருந்து அதை பார்க்கணுமே தவிர எட்ட பார்வையில பார்க்க கூடாது. இவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட பார்வையாளர்கள். ஆகவே அதை பற்றி நம்ம வந்து நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆனா பிரதமர் அவர் பதவி ஏற்கும்போது எல்லாரும் போய் அமைச்சர்கள் எல்லாம் வாழ்த்து தெரிவிச்சாங்க. பிரதமர், அமைச்சர், இவங்க முர்மு குடியரசுத் தலைவர், அவங்கதான் பதவி பிரமாணமே பண்ணி வச்சாங்க.
சட்டப்படி அதிகாரத்துல உட்கார வச்சுட்டா அவங்கவுங்க அந்தந்த சட்டத்திற்குரிய அதிகாரப்படிதான் நடக்க முடியும். இவர்கள் வந்து நான் உங்களை வந்து ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி வச்சிருக்கிறோம், போட்டோவை காட்டிக்குவோம், நாளைக்கு மலைவாழ் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கும்போது உங்களை காட்டி நாங்க ஓட்டு கேட்டுக்குவோம், அதுக்குதான், வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்னு நாங்க சொல்றோம். இதை பாருமா இதை படி, இதை பாருமா அங்க நில்லு, இதை பாருமா இங்க போ. இதான் ஏற்கனவே இந்திய நாட்டுல வந்து பிரசிடென்ட் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். இதை அதை விட மோசமாக அவங்கள வந்து பாவப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்தி வச்சிருக்காங்க. பதவியில உட்கார வச்சுறது பெருமை இல்லை, பதவிக்குரிய தகுதியோட அவங்களை மதிக்கிறது பெருமை.
மரியாதை. ம் சரிங்கண்ணா.
ஏன்
இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. இலங்கை வாழ் தமிழர் வந்து அவங்களுடைய நலன் குறித்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, இந்தியா என்ன சத்தரமா, வெளியில இருந்து இலங்கையில இருந்து வர வரவங்களுக்கெல்லாம் அகதிகளாக இங்க நாங்க வந்து அடைக்கலம் கொடுக்கறதுக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எப்படி சரியா?
எப்படி பார்க்கணும்னா மிக தெளிவாக சொல்லணும்னா இது வந்து ஒரு நீதிமன்றத்தினுடைய கருத்தாக பார்க்கிறதே தப்பு. இது என்ன ஒரு நீதியாது? சும்மா ரோட்ல போறவங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது கோபமா பேசுற வார்த்தை மாதிரி பேசுறதா, அலட்சியப்படுத்தி பேசுறதா? இது என்ன இந்தியா அகதிகளுக்கு இடம் சொல்றதா? அப்ப இந்தியாவுல என்ன, இந்தியாவுல இருக்கிறதுலாம் இந்த ஜட்ஜஸ்க்கு வந்து எதை பார்க்கணும்? இன்னைக்கு அதை பற்றியான ஒரு கருத்துல சில பதிவுகளை செய்யணுன்றதுக்காக சொல்றேன். உலகில் உள்ள நாடுகளுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி நாற்பத்தஞ்சு. இருநூத்தி நாற்பத்தஞ்சு நாடுகள்ல ஐநாவுடைய உறுப்பு நாடுகள் நூத்தி தொண்ணூத்தி மூணு. உலக வங்கி, ஆப்பிரிக்க யூனியன் போன்றவைகளில் இருக்கின்றவைகள் ஒன்பது. அருகில் உள்ள நாடுகளைச் சேர்ந்த சின்ன சின்ன நாடுகள் வந்து முப்பத்தி ஒன்பது. சர்வதேச உலக நாடுகளின் அங்கீகரிப்புல அஞ்சு. நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளில் நூத்தி எண்பத்தி நாலு நாடுகள், அதுல பன்னெண்டு கோடி இந்தியர்கள், இந்துக்கள் அவங்கவுங்க வழிபாட்டு உரிமையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பன்னெண்டு கோடி பேர். அதை நாம் தெரிஞ்சுக்கணும். ஜட்ஜிகள் இதெல்லாம் பார்க்கணும். எதுக்குன்னா பிற நாடுகளில் இந்துக்கள் பதினோரு கோடி பேர், மற்ற கண்டங்கள்ல ஒரு கோடி பேர். எங்கேயாவது அவங்க கோயில் அடிச்சாங்க, எங்கேயாவது இவங்களை தாக்குனாங்க, எங்கேயாவது இவங்களை பேசுனாங்க, அவங்கெல்லாம் அங்கேருந்து விரட்டப்பட்டாங்கன்னு எங்கேயாவது நம்ம பார்க்கிறோமா? இல்லை. ஆனால் இங்கே ஏன் உனக்கு அப்படி ஒரு நிலைமை? இலங்கையில தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் என்பது இங்கிருந்து குடியேறிய தமிழர்கள். அவர்கள் நீண்ட காலமாக இருக்கலாம், அவர்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கலாம்.
ஆமா.
அதே நேரத்தில் அவர்களுடைய பூர்வீக மண் இந்த தாய் மண், தமிழ் மண். நம்முடைய மண்ணை சேர்ந்தவர்கள் அங்கு வாழ முடியாத அளவிற்கு பாதிக்கப்படுகின்ற போது இங்க வராங்க. ஒருத்தர் சிறைச்சாலையில போட்டு வச்சிருக்கிறானுங்க, புலிகளோடு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் விடுதலையாகி வருகின்ற பொழுது திரும்ப அங்க போனா அவருடைய உயிருக்கு ஆபத்து. உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுனால அவர் வந்து இங்க வந்துடுறோம்னு சொல்லிட்டு கேட்கிறாரு, மனு போடுறாரு. நீ என்ன நினைக்கணும், நீங்க என்ன சொல்லணும்? தாய் தமிழ்நாட்டுல இருப்பதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கு வந்து இங்கிருக்கிற சட்டப்படியான நிலைகளை ஏற்றுக்கொண்டு நீங்க இருக்கலாம் கூட சொல்லலாம்.
சட்டப்படியாக நீங்க அந்த உரிமைகளை பெறுவதற்கு எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனா இது என்ன அகதியா அப்படின்னு கேட்டா, இது வந்து அப்ப இந்தியாவுல மற்ற பிற இடங்கள் பங்களாதேஷ் இருக்கு, பங்களாதேஷ்ல இருந்து எவ்வளவு பேர் வந்தாங்க இந்தியாவுல, வங்காளதேசத்துல எங்க எவ்வளவு வந்தாங்க, இன்னும் பார்டர்ல இருக்கக்கூடிய பகுதியில இருந்து உள்ள வந்துகிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க தெரியுது இல்ல. ஆனா ஒழுங்கா சட்டப்படி கேட்டதுனால இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இது மிகவும் தவறான ஒரு நிலையை உருவாக்கும். அதுக்காக சொல்ல வரோம். எதுக்குன்னா அதான் இன்னும் கூட என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மற்ற நாடுகளில் மற்ற நாடுகள்ல இந்த கேள்விகள் வந்து ஒரு பிரச்சனை வந்தா இந்தியர்கள் கூட்டு இது என்ன சத்திரமா எல்லாம் ஓடிப்போ அப்படின்னு சொன்னா ஜட்ஜுக்கு எப்படி இருக்கும்? அவருக்கு என்ன இருக்கு? மோடிக்கெல்லாம்
அங்க இருக்கிற தந்தியர்களுக்கு எல்லாம் பாதிப்பா இருக்கும்ல. இப்ப இவங்க பேசுன மாதிரி.
இப்ப அதாம்மா அமெரிக்காவுல வந்து அதை செய்யறான்ல ட்ரம்ப்,
ஆஹ் ஆமா.
அங்க வந்து குடியேறுகள் எத்தனை பேரை வந்து பிளைட்ல ஏத்தி உனக்கு இது முடிஞ்சு போச்சு, அது இனிமே அகதி கிடையாது, இங்க நீ இருக்கக்கூடாது அப்படின்னு விலங்கு மாட்டி அனுப்புறாங்க. நல்லா தெரிஞ்சு கை காலில் விலங்கு மாட்டி இந்தியாவுக்கு அனுப்புறாங்க. இந்தியாவுல இறக்கி விட்டுதான் விலங்கு அவுக்குறான். modi வந்து ட்ரம்ப்புடைய ஃப்ரெண்டுன்றதுனால இந்தியாவை எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. இதே மற்ற நாடுகளுக்கும் அதே போல அனுப்பும் போது மற்ற நாடுகள்
ஆனாலும் ஆனாலும் இவங்களுக்கு வந்து விலங்கு போட்டு அனுப்புனதை பத்தி பிரதமர் அவர் கோவப்படவும் இல்லை, கேட்கவும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப அவர் வந்து அதை வரவேற்கிறாரு தானே.
பின்ன என்ன, அதான் ட்ரம்ப் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்குவாரு. ட்ரம்ப் கார்பரேட் கம்பெனிக்கு நெருக்கமானவர், அதானி அம்பானி குரூப்புக்கு அங்க வேண்டியவர். modi க்கு வந்து அதுதான் முக்கியம். இந்தியாலாம் இந்தியர்கள்லாம் நான் பாக்குற பொருள் பொய் பித்தாட்டம், ஒரு தேசபக்தின்னு ஒண்ணு அதுவே இல்லாத நபர் தான் modi.
ஒருவேளை அதனால கூட இப்படி செய்ய சொல்லியிருக்கலாமோ அந்த மாதிரி தீர்ப்பு.
அது நியாயம், அது அப்படிதான் வரும் அந்த பதில். இன்னும் கூட கேட்டோம்னா பிரான்ஸ் இருக்கு, மற்ற நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள் எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த நாடுகள் எல்லாம் இப்போ விலங்குகளை போட்டு இந்தியர்களை அங்கேருந்து அனுப்புறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த நரேந்திர modi ஒரு புறம். அதே மற்ற நாடுகள் எப்படி தெரியுமா, ட்ரம்ப் அங்க உத்தரவு போட்டு அமெரிக்காவில இருந்து காலி பண்ணி போங்கன்னு சொல்றான்.
ஆமா.
அப்படி சொல்லுகின்ற பொழுதே அவர்கள் எங்க பிளைட்டை அனுப்புறோம், எங்க நாட்டு பிளைட்டை அனுப்புறோம், அதுல ஏற்றி அனுப்புங்கன்னு அந்தந்த நாடுகள் விமானத்தை அனுப்பி அந்த நாட்டு மக்களை கூப்பிட்டுருக்காங்க. ஆனா இவனுங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, அப்படியே விட்டான். அவன் கை காலில் விலங்கு போட்டு அமெரிக்காவில இருந்த ராணுவ விமானத்துல தூக்கி போட்டு உடைஞ்சு போகக்கூடிய நிலைமையில இருந்த விமானத்தெல்லாம் ஏற்றி இந்தியாவுக்கு அனுப்புறான். அதை வேடிக்கை பார்த்த கூட்டம் இது. அதனால்தான் நம்ம சொல்றோம், நீங்க கேட்டதனுடைய இதை பார்க்கும் பொழுது இந்த நபர்களிடம் இதுக்கு மேல நம்ம எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதுக்காக சொல்றோம்.
அப்போ வெளி இப்ப இந்த இலங்கை தமிழர்களுக்கு மட்டும்தான் இந்த நிலையா, இல்லை வெளியில இருந்து இப்ப யார் வந்தாலும் இதே நிலைமை தான் மற்ற நாடு?
இலங்கை தமிழர்கள் என்கின்ற பொழுது இந்தியாவில் எப்படின்னு கேட்டா தமிழ் தமிழர்கள்னா எல்லாரையும் விட கீழே வைப்பான். அது ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய புத்தி. அது வட மாநிலத்துல வடநாட்டுல மிக பெரிய அளவுல அந்த மாதிரிலாம் இருந்தது. அது உடைஞ்சி தூளாகி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வந்திருக்கிறத நம்ம பாக்குறோம். கர்நாடகத்திலையும் சரி, வெஸ்ட் பெங்கால்லையும் சரி, கேரளாவிலையும் சரி, இன்னும் இரண்டு மூன்று இடங்களில் டெல்லியில கூட மொழி திணிப்பை எதிர்த்து போர்க்களம் வந்துகிட்டு இருக்கு. ஒரிசாவுல ஒடிய தாய்மொழிகள், ஒடிசாவுல இருக்கக்கூடிய ஒரிய தாய்மொழி அழிஞ்சு போச்சு. எங்க தாய்மொழியை அழிச்சிட்டீங்களா, தமிழ்நாடு மாதிரி நாங்களும் இருந்திருக்கலாம்னு இப்ப குரல்கள் வருது.
ஆமா
இப்படி ஒரு மாற்றங்கள் பல இடத்துல வருது. அதே நேரத்தில் இதற்கு முன்பு இருந்ததுல தமிழ்னா பிடிக்காதுமா, தமிழ்னா நீச பாஷை, தமிழன்னா நீசர்கள் என்று பேசக்கூடிய மோசடி பேர் வழிகள் நிறைந்தது பிஜேபி ஆர் எஸ் எஸ். இப்ப வேஷம் போட்டுக்கிட்டு திரியிறானுங்களே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இங்க வந்து பணம் வருது அது வருதுன்னு சொல்லிட்டு போர் டுவெண்ட்டி மலையெல்லாம் குதிக்கிறான். ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்லி முடிக்க உங்களுக்கு கருத்து சொல்றேமா, நல்லா தெரிஞ்சுங்க. ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தவனை ஐபிஎஸ் ஆபீசர் ஆக்குவது திராவிட மாடல்.
ஆமா,
ஐபிஎஸ் ஆபீசராக இருந்தவனை மீண்டும் ஆடு மாடு மேய்க்க அனுப்புவது ஆரிய மாடல். இப்ப அண்ணாமலை என்ன சொல்றான், நான் இப்ப ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்றான். புரியுதா? அதனால நிலையில் தான் நம்ம பார்வை இருக்க வேண்டும்.
இருக்கிறன்றாரு.
நாம வந்து மனிதர்கள் நல்லா இருக்கணும், எல்லா மனுஷனும் அனைவருக்கும் அனைத்தும் இருக்கும்னு இருக்கிறோம். அவர்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது.
சரிங்கண்ணா, நன்றிங்க, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
வணக்கம், நன்றி.
சரிம்மா, எங்க மக்கள் எங்க தோழர் தம்பிங்க வந்துட்டாங்க, நாளைக்கு வச்சுக்கோங்க. சரி.